கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான ரட்சிப்பின் சத்தம் யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 14வது வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்களுக்காக நான் யுத்தம் பண்ணுவேன், உங்களுக்காக நான் யுத்தம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லையே, எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, உங்களுக்காக நான் யுத்தம் பண்ணுவேன், உங்களுக்காக நான் வழக்காடுவேன், உங்களுக்கு முன்பாக நான் செல்லுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, இஸ்ரவேல் மக்களுக்கு பின்னாடி பார்வோனுடைய படைகள் துரத்தி கொண்டு வருகிறது. என்ன செய்வது என்று தெரியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா முன்னாடி செங்கடல் இருக்கிறது, பின்னாடி பார்வோனுடைய படை இருக்கிறது. எந்த பக்கத்திலும் அவர்கள் போக முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறார்கள். அந்த சமயத்துல தான் ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நீங்க சும்மா இருங்க, நீங்க சும்மா இருங்கன்னு ஆண்டவர் சொன்னார். அதன்படியே ஜனங்கள் சும்மா இருந்தாங்க. கர்த்தர் இஸ்ரவேல் மக்களுக்காக யுத்தம் பண்ணி செங்கடலை ரெண்டாக பிளக்கிறார். பெரிய ஒரு பாதுகாப்பை கர்த்தர் உண்டாக்கி கொடுக்கிறார். பின்னாடி எதிரிகள் வர்றாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை வந்தது. இன்னைக்கு என்ன செய்யறது, இந்த பிரச்சனை இப்படி இருக்குதே, இந்த கஷ்டம் இப்படி இருக்குதே யோசிக்கிறீங்களா? கலங்காதுங்க. கர்த்தர் சொல்றார், உங்களுக்காக நான் எல்லாவற்றையும் சிலுவையில செய்து முடித்துட்டேன். எல்லா சாத்தானுடைய துரைத்தனங்களை அதிகாரங்களை உரிந்து கொண்டு நான் வெளியரங்க கோலமாக்கி சிலுவையில வெற்றி சிறந்துட்டேன். ஆகையினால நீங்க சும்மா இருங்க, உங்களுக்காக நான் யுத்தம் பண்ணுவேன், உங்களுக்காக நான் வழக்காடுவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, இஸ்ரவேல் மக்களுக்காக செங்கடலை ரெண்டா பிளந்து வெட்டாந்தரையை போல ஆண்டவர் நடக்க பண்ணினார். பின்னாடி வந்த பார்வோனுடைய சேனையை அப்படியே அந்த கடல் மூடி போட்டு விட்டது. அந்த ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அவர் நம்முடைய ஆண்டவர். இஸ்ரவேல் மக்களுக்காக இறங்கின கர்த்தர், இஸ்ரவேல் மக்களுக்காக அற்புதங்களை செய்த கர்த்தர் நமக்காகவும் அற்புதங்களை செய்வார். உங்களுக்காக அற்புதங்களை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால நீங்க கவலைப்படாதுங்க, சும்மா இருங்கன்னு ஆண்டவர் சொல்றார். எதை குறித்தும் கவலைப்படாதுங்க. அது அப்படி நடந்துருமா, இது இப்படி நடந்துருமா அப்படின்னு யோசிக்காதுங்க. கர்த்தர் சொல்றாரு, நீங்க சும்மா இருந்தா போதும், என்னை துதித்து கொண்டே இருந்தா போதும், என் வார்த்தையை மகிமைப்படுத்தி கொண்டே இருந்தா போதும், என்னை மகிமைப்படுத்தி கொண்டே இருந்தா போதும், நான் உங்களுக்காக அற்புதம் செய்வேன், உங்களுக்காக இறங்கி நான் சகலத்தையும் செய்து முடிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகையினால யுத்தம் கர்த்தருடையது. நீங்க சும்மா இருந்தா போதும், ஜெயத்தை ஆண்டவர் கட்டளையிடுவார். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக, இந்த வேளைக்காக நன்றி. இந்த நாளில் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நீங்க யுத்தம் பண்ணுங்கப்பா, நீங்க யுத்தம் பண்ணுங்க. இஸ்ரேல் மக்களுக்காக யுத்தம் பண்ணினீங்க, செங்கடல் ரெண்டா பிளந்து கர்த்தர் நடத்தினீங்க. அதே போல இன்றைக்கு என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க நடத்துங்கப்பா. நீங்க முன்னாடி போய் கோணலானவைகள் எல்லாம் செவ்வையாக்கி நீர் ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தடைகளை எல்லாம் மாற்றி போடுங்க. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி, ஒவ்வொருவருக்காக யுத்தம் பண்ணுங்க, ஒவ்வொருவருக்காக நீங்க வழக்காடி ஜெயத்தை கட்டளையிடுங்க. நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.